Hi friends, welcome to our channel. Daily இட்லியும் தோசையும் சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போயிடுச்சா? இதை மட்டும் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் செய்வீங்க. செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே சமயத்தில் இட்லியும் தோசையும் அலுத்து போச்சுன்னா கண்டிப்பாக இதை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்குறோம். இந்த கோதுமை மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நாம் இப்போது ஃபுல்லாகவே கோதுமை மாவு தான் சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு கோதுமை மாவு பிடிக்கல அப்படின்னா மைதா மாவை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கோதுமை மாவு தான் ஹெல்த்தி கூட. மைதா மாவை நம்ம சாப்பிடவே கூடாது. இப்போ நம்ம தண்ணி பத்தாததால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறதால இப்போ கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி செய்கிறத விட ரொம்ப ரொம்ப ஈஸி. சப்பாத்தி செய்யணுன்னா கூட ஒவ்வொன்றா நம்ம பெரட்டி பெரட்டி எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆகும். ஆனால் இது செய்கிறது ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லாமல் இது சாப்பிட்றதுக்கு நமக்கு எந்த விதமான சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. சப்பாத்தி செய்யும்போது நம்ம எப்படி மாவு கரெக்டாக பிசைஞ்சு எடுப்போமோ அதே மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாக கல் மாதிரியும் பிசைஞ்சு எடுக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணுங்க. இப்போ நம்ம மாவை நல்லா உருட்டி பரட்டி எடுத்துட்டோம். இதுக்கு மேலே நம்ம சாஃப்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கிறோம். நாம் இதை ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. உடனடியாகவே இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் செஞ்சு வச்சிடலாம். மாவு பிசைஞ்ச கையோடையே இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுட்டோம் அப்படின்னா திரும்ப நம்ம மாவு எடுக்கும்போது கையில் ஒட்டாமல் இருக்கும். அதனால உடனடியாக நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வைக்கிறோம். சப்போஸ் நம்ம சப்பாத்தி செய்ய போகிறோன்னா கூட இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சுட்டோம் அப்படின்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம உருண்டைகளாக உருட்டி வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஒரே ஒரு வெங்காயம், சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நம்ம பிடித்தமான எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறாங்க. அதே மாதிரி அந்த பச்சையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா கேப்சிகம், இது கூட சேர்த்தோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம சேர்த்துருக்குறோம். உங்ககிட்ட இந்த காய் இல்லை அப்படின்னா நீங்கள் வெறுமனே கேரட் போட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். அதே மாதிரி தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். ரொம்ப காரமே இல்லாமல் சப்புன்னு இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் நான் இன்றைக்கி அரை டீஸ்பூனுக்கு காரம் சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக ஏற்கனவே உருட்டி வச்சிருந்ததை எடுத்து பார்த்துக்கலாம். மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே காய் சீவுறதுக்காக இதை வச்சுருப்போம். இதில் ஒரே ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி மேலே வச்சு இந்த மாதிரி அமுக்கி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்தி செய்யணும்னா நம்ம கல்லில் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கணும்னா ரொம்ப டைம் ஆகும். ஆனால் இது செய்கிறது ரொம்ப ஈஸி. டக்குன்னு ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம்னா இந்த மாதிரி ஷேப்பு கூட நமக்கு கிடைக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா இந்த ஒரு ஷேப்பை பார்த்துட்டே அவங்க விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க, என்ன இது முள்ளு முள்ளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஒவ்வொரு உருண்டைகளாக நமக்கு உருட்டி வச்சுட்டு இதை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு 5 நிமிஷம்தான் ஆகும். இப்போ இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுக்கும்போது பாருங்கள், நல்ல ஒரு ஷேப்பு கிடைக்கும் இதில்.
இப்போ இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டோம். இப்போ ஒன்றே ஒன்று மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து ஸ்டஃபிங் தனியாக ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். அந்த ஸ்டஃபிங்லேருந்து தேவையான அளவுக்கு இந்த மாதிரி உள்ளே எடுத்து வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 2லேருந்து 3 ஸ்பூனுக்கு எடுத்து வைக்கிறேன். ஸ்டஃபிங் கொஞ்சம் நிறைய வச்சுட்டோன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சின்ன குழந்தைங்களுக்கு இது நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு கொடுத்துக்கலாம். அதே மாதிரி நாம் இதில் எண்ணெயே யூஸ் பண்ணுறது கிடையாது. கொஞ்சம் கூட எண்ணெயே யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ நமக்கு தகுந்த மாதிரி நமக்கு என்ன ஷேப்பில் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாங்க. உருண்டை ஷேப்பில் வேணும்னா இதை வந்து உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். அல்லது இந்த மாதிரி சப்பையாக வேணும்னா சப்பை ஷேப்பில் நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஜஸ்ட்டு க்ளோஸ் மட்டும் பண்ணி விட்டால் போதும். இந்த மாதிரி செய்கிறதால நமக்கு டேஸ்ட் இருக்காதோ, ரொம்ப பொந்து பொந்தாக இருக்குமோ அப்படின்னு கவலைப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதால சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம ஆவியில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ இன்னொரு பேன் எடுத்துக்கலாம். இதில் நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்த்துக்கக்கூடாது. அரை ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கணும். நெய் விட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா அதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்சதை இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. சாயங்கால வேளையில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி இதை சாப்பிட்டுக்கலாம். அல்லது நம்ம நைட்டுக்கு டின்னராக கூட இதை சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ இந்த நெய்யில் ஒரு 2 தடவை இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி வச்சோன்னா இது நல்லா கோட்டாகி கிடைக்கும். நெய்யில் நாம் இந்த மாதிரி பெரட்டி எடுக்கிறதால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் செமையாக இருக்கும். கொஞ்சமாக புதினா இலைகளை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏற்கனவே நல்லா வெந்திருக்குது. அதனால் நெய்யில் மட்டும் இந்த மாதிரி ஜஸ்ட்டு கோட் பண்ணி எடுத்தாவே போதும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.